என் அன்பு குழந்தையே, இப்போது நான் காரணம் இல்லாமல் உன்னை தேடி வரவில்லை. எனக்கான கஷ்டத்தை நான் இவ்வளவு தூரம் அனுபவிக்கும் போது கல்லாக அமர்ந்திருக்கிறீர்களே பெருமாளே, எனக்கு நீங்கள் உதவி செய்ய மாட்டீர்களா? நித்தமும் நான் எவ்வளவுதான் உங்களிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே இருப்பது? ஏன் எனக்காக எதுவுமே செய்யாமல் இப்படி என்னை கஷ்டப்படுத்துகிறீர்கள் என வருத்தப்பட்டு ஏங்கி கவலையோடு என்னிடம் பேசியதால் தான் உனக்கு ஆறுதலாக இப்பொழுது உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்லமே. உன்னுடைய கஷ்டமும் நஷ்டமும் கவலைகளும் துன்பங்களும் எல்லாமே மாறப்போகின்றது. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமில்லை என்று உனக்கு தெரியாதா? உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது எதுவுமே மாறவில்லை என்று எப்படி நீ தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிவிட்டேன் என்பதை விரைவில் நீ உணரத்தான் போகின்றாய். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும்படியும் உனக்கான வெற்றியை நீ பெறும்படியும் மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும்படியும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைத்து விட்டேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயம் நீ பெறுவாய். அதற்குள் அவசரப்பட்டு கோபப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டு வணங்கினாயோ அது எல்லாமே வெகு விரைவில் உன்னை வந்து சேரப்போகின்றது. பிரகாசமாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை அணைப்பதற்காக, உன்னுடைய விளக்கை அணைப்பதற்காக பல பேர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக நான் அல்லவா இருக்கின்றேன். என்னை ஒருபோதும் யாராலும் அணைத்து விடவோ உன்னிடமிருந்து விலக்கி விடவோ முடியாது. உன்னுடைய வாழ்க்கை இருள் சூழுமாறு யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. அந்த நிலைக்கு உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. தைரியமாக இரு. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிச்சயம் நிறைவேற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன்னுடைய மனதை விட்டு மறைந்து போகும். நீ நினைக்கும் எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என் தங்கமே. சங்கடப்படாதே, கவலை கொள்ளாதே, வருத்தப்படாதே, சோர்ந்து போகாதே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு முறை உன்னுடைய பெருமாளை நினைத்துப் பார். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கும் போது நீ எதற்காக கண்ணீர் விட வேண்டும்? உன்னுடைய வழி நிறைந்த வாழ்க்கையை விரைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுகின்றேன். உன்னுடைய துயரங்கள் எல்லாமே முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. இனி எப்போதுமே உனக்கு நல்ல காலம்தான். உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காகத்தானே இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். உன்னுடைய குடும்பத்தையும் நானே வழிநடத்தி செல்வேன். வருந்தாதே என் செல்லமே.
உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு உனக்கு பின்னால் நான் இருக்கின்றேன், நீ என்னை வணங்குகின்றாய் என்பதை அறியாமல் தானே அவர்கள் உனக்கு தவறு செய்து கொண்டும் தீங்கிழைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்டான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கின்றேன். சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பமும் கஷ்டமும் வந்துதான் போகும். அதற்காகவெல்லாம் நீ கோபப்பட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகிவிடுமா என்ன? உன்னுடைய அருகில் நான் இருக்கின்றேன், நான் அதை சரி செய்வேன் என்பதை மறவாதே என் செல்லமே. நீ என்னிடம் ஏங்கி கேட்ட ஒன்றை உனக்காகவே தரப்போகின்றேன். உன்னுடைய பல நாள் போராட்டம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. நிற்கதியாக நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன்னுடைய நிழல் கூட துணையில்லை என்றாலும் அங்கு உனக்கு துணையாய் நான் வந்து நிற்பேன். உன்னை படைத்த எனக்கு தெரியும் என் செல்லமே. உன்னுடைய அப்பாவாக நான் உன்னுடைய மனதிற்குள் யோசிக்கும் விஷயங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்று பார்த்துதான் உனக்கான சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ மனம் தளர வேண்டாம். அடுத்தவர்கள் 1000 வழிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உனக்கான சிறந்த வழியை நீதானே தேர்ந்தெடுக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையும் அதில் உள்ள விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களும் உன்னுடைய குடும்பமும் அதில் உள்ளவர்களின் குணமும் எல்லாமே உனக்குத்தானே தெரியும். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு நீதானே வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். வெற்றி என்பது உனக்கு கிடைக்காத பொக்கிஷம் கிடையாது என் செல்லமே. அதை விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உனக்கு பொருந்தாத விஷயங்களும் உன்னிடம் ஒத்துப்போகாத விஷயங்களும் உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்களும் தான் உன்னை விட்டு விலகுமே தவிர உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு விலகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். தலைவிதி என்று நினைத்து எதையுமே நீ அப்படியே விட்டுவிட வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய பெருமாள் என்னிடம் நீ தொடர்ந்து வேண்டினால் உனக்கு விதி விலக்கு என்று ஒன்றை நான் உருவாக்குவேன். உன்னுடைய விதியில் எது உனக்கு வேண்டாமோ அதை நானே விலக்கி வைத்து என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது என்று நான் சொல்லட்டுமா? உன்னை சுற்றியும் சிக்கல்கள், தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை முடிக்கும் முன்னரே அடுத்த பிரச்சனை உருவாகி விடுகின்றது. நீ எதிர்கொள்ளும் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் நீயே தீர்த்தும் கொள்கின்றாய். ஆனால் உனக்கு இருக்கும் தலையாய பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை காப்பாற்றவும் யாருமில்லை, உன்னை தாங்கி பிடிக்கவும் ஆளுமில்லை.
உனக்கு ஆலோசனை கூறவும் யாருமில்லை. ஆறுதல் சொல்லவும் தோள் சாய்த்துக் கொள்ளவும் யாருமில்லை. நீயும் உன்னால் முடிந்த அளவிற்கு முயன்றும் பார்த்து விட்டாய். எல்லாவற்றிலும் முட்டுக்கட்டை இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் பல பேர் இருந்தாலும் தனிமையை உணர்கின்றாய். இப்போதெல்லாம் உன்னிடம் யாராவது வந்து பேசினாலும் கூட உன்னுடைய உதடுகள் மட்டும்தான் பதில் கூறுகின்றது. உன்னுடைய மனம் எதையோ யோசித்துக் கொண்டே இருக்கின்றது. சரியாக சொல்ல போனால் ஏதோ திக்கு தெரியாத காட்டில் வாழ்வதைப் போன்ற வாழ்க்கையைத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் தான் இப்போது நீ இருக்கின்றாய். உனது அத்தனை கேள்விகளுக்கான பதில்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய சிறப்பான எதிர்கால வாழ்விற்கு ஒரு நல்ல வழி கிடைக்கப் போகின்றது. சரி, இப்போது ஒன்று நினைவிருக்கின்றதா? சற்று காலத்திற்கு முன்னர் பாலைவனத்தை போன்று பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது என்ன செய்வதென்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். அப்போதும் கூட அப்பா என்று நீ அழைத்த அடுத்த நொடியே நான் உன்னிடம் ஓடி வந்தேன். திசை காட்டியாக இருந்து உனக்கு சரியான வழியை காட்டி உன்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன். நினைவிருக்கின்றதா? நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். வறண்ட பாலைவனத்தில் உனக்கான நீர் வாத்து உனக்கு வழிகாட்டிய எனக்கு இந்த இருண்ட காட்டில் ஒளியேற்ற தெரியாதா? உன்னுடைய தேடலுக்கான விடையை உனக்கு அளிக்காமல் நான் எப்படி விடுவேன்? நீயும் என்னுடைய அப்பா இருக்கின்றார், என்னை எப்படியும் காப்பாற்றி விடுவார், எனக்கான வாழ்க்கையை காட்டி விடுவார் என்கின்ற நம்பிக்கையில் தான் இருக்கின்றாய். வலிகளோடு போராடிக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதை திசை மாற்ற மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை உன்மேல் திணித்துக் கொண்டு உன்னை சுற்றி வேலி போட்டுக் கொண்டிருக்கின்றாய். நீயும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் கண்மணி, நடந்த நிகழ்வுகளையும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளையும் மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோள் சாய ஏங்குகின்றாய். காலம்தான் கண்மணி உன்னுடைய காயங்களுக்கான மருந்து. கொஞ்ச காலம் உன்னுடைய வலிகளை தாங்கிக் கொள், அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறுவாய். என் செல்ல மகளே, நான் உன்னை என்னுடைய மடியில் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன்.